Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் பல சத்துக்கள் நிறைந்த வல்லாரை கீரையை சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சூப் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: வல்லாரை கீரை ஒரு கைப்பிடி அளவு, தக்காளி 1 அரிஞ்சு எடுத்துக்கலாம், மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், பெரிய வெங்காயம் 1 பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம், இஞ்சி பொடியாக நறுக்குனது 1 ஸ்பூன் வர அளவுக்கு எடுத்துக்கலாம், பூண்டு 4 பல், உப்பு மற்றும் எண்ணெய். ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயமும் இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வல்லாரைக்கீரையில் பார்த்திங்கன்னா மனுஷனோட மூளை செயல்படுறதுக்கு தேவையான எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது. இரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வல்லாரைக்கீரை ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இது மன சோர்வையும் தவிர்க்கும், நம்மளோட ரத்தத்தை சுத்திகரிக்கும், சருமம் பொலிவாகும். நம்ம உடம்புல எரிச்சல், நமைச்சல், புண் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததுன்னா வல்லாரைக்கீரை சீக்கிரமாக அதை குணப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இந்த கீரை பற்கள் சம்பந்தமான நோய்கள் எல்லாத்தையுமே தீர்த்து நம்ம பல்லில் உள்ள ஈர்களுக்கு நல்லா வலு தரும். வல்லாரைக்கீரை பவுடரை வச்சு நம்ம பல் துலக்கிட்டு வந்தோன்னா நம்ம பற்களில் உள்ள கரைகள் எல்லாமே நீங்கும். இந்த பொடியை நம்ம வீட்டிலையே கூட தயார் பண்ணலாம். இதுக்கு கீரையை நிழலில் நல்லா உலர்த்தி அதையே பொடியாக்கி வச்சுக்கிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு வந்தோன்னா நமக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பூண்டு இஞ்சி ரெண்டுமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இந்த இலையை சமைக்காமல் நம்ம சும்மாவே வாயில் போட்டு மென்று சாப்பிட்டுட்டு வந்தோன்னாலே நம்ம குடலில் உள்ள புண்ணு, வாய் புண் எல்லாமே சரியாயிடும். அந்த அளவுக்கு இந்த கீரைக்கு நிறையா சக்தி இருக்குது. நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி வல்லாரைக்கீரை பொடியை சாப்பிட்டுட்டு படுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வயிற்றுல இருக்கிற பூச்சிகள் அழியும், உடலில் உள்ள எரிச்சலையும் தணிக்கும். வல்லாரைக்கீரையை பார்த்தீங்கன்னா சூப் செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம கட் பண்ணி வைக்கக்கூடாது. இந்த கீரை எப்போ நம்ம சமைக்கிறோமோ அந்த டயத்துக்கு தான் இதை நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ணணும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வல்லாரைக்கீரையை நறுக்கி உடனே நான் தக்காளியோடு சேர்த்துட்டு வதக்கிடுறேன். வல்லாரைக்கீரையை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோன்னா மாலை கண் நோய் அப்படிங்கிற பிரச்சனை வராது. நம்மளோட கண் பார்வையோட திறனும் அதிகரிக்கும். யானைக்கால் நோய் பிரச்சனை இருக்கிறவங்க, கால் நரம்பை பாதிக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கும் ஒரு சிறந்த தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா வல்லாரைக்கீரை தான். இந்த வல்லாரைக்கீரையை சாப்பிட்டுட்டு வரும்போது அந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். இந்த கீரையை பார்த்திங்கன்னா நம்ம பல வகையில் நம்மளோட உணவாக பயன்படுத்தலாம். இந்த கீரையில் பார்த்திங்கன்னா மிளகு, துளசி இலை ரெண்டுத்தையும் சம அளவு எடுத்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதை குட்டி குட்டி மாத்திரை மாதிரி உருட்டி நிழலில் நல்லா காய வச்சு எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி சேவ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஃபீவர் இருக்க டயத்துலலாம் சாப்பிட்டுட்டு வரலாம். அப்படி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஜுரம் வந்து நீங்கும். மாதவிடாய் நேரத்தில் இந்த கீரையோட சாரோட வெந்தயத்தை கலந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா இடுப்பு வலியும் குறையும். கீரை வதங்கி முடித்த பிறகு நம்ம இடித்து வச்ச மிளகையும் ஜீரகத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வல்லாரைக்கீரையை வச்சு நம்ம துவையல் செய்யலாம். அந்த இலையெல்லாம் அரைச்சி தோசை மாவில் கலந்து தோசை ஊற்றலாம், சட்னி செய்யலாம், சாலடு, சூப்பு, தொக்கு செய்யலாம். அந்த கீரையில் சப்பாத்தி பூரி கூட செய்யலாங்க. இப்போ நம்ம சூப்பில் தண்ணி சேர்த்தலாம். 3 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு சூப்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் இதை நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் கீரை வேகும். காமன் நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூப் நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம வேறொரு பிளேட்க்கு மாற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வல்லாரைக்கீரை சூப் தயாராகிடுச்சு. இந்த சூப் பார்த்திங்கன்னா லேசான ஒரு கசப்பு சுவையோடு தான் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.